ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அளவுக்கு அதிகமாக நீ செய்யக்கூடிய சிந்தனை என்பது உன்னை குழப்பி எந்த முடிவையும் எடுக்க விடாமல் செய்துவிடும். உன்னுடைய பைரவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நீ தன்னம்பிக்கையோடு இருந்தால் நீ நினைத்ததை அடைய முடியும். எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன் நல்லது நடக்கும் என்று காத்திரு. விரைவில் அதற்கு பலனாக வெற்றியை நீ நிச்சயம் பெறுவாய் என் செல்லமே. மற்றவர்களின் கையை நீ எதிர்பார்த்து வாழ நினைத்தால் உன் வாழ்க்கை அங்கேயே முடிந்துவிடும். ஆம் தங்கமே, எதற்காகவும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. குறையோ நிறையோ உன்னிடம் இருப்பதை வைத்தே உன் வாழ்க்கையை தீர்மானிக்க பழகு. எப்பொழுதும் எல்லா மனிதர்களையும் நம்புகிற நீ கீழே நீ விழுந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு முறை விழுந்து எழுந்துதான் பாரேன். கீழே விழுவதால் ஒன்றும் தவறில்லை என் தங்கமே. நீ அப்படி கீழே விழும்பொழுதுதான் நீ கீழே விழுவதற்காக எத்தனை பேர் காத்திருந்தார்கள், எப்பொழுது உன்னை துவட்டி துவட்டி எடுக்கலாம் என்று காத்திருந்தார்கள் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அந்த சமயத்தில் உன்னை உன்னை தூக்கிவிடவும் கை கொடுக்கவும் இருக்கும் நல்லவர்களையும் நீ தெரிந்து கொள்ளலாம் என் செல்லமே. வாழ்க்கை என்பது சூரியன் கிடையாது, எப்பொழுதும் பிரகாசமான ஒளியை கொடுத்து கொண்டிருப்பதற்கு. வாழ்க்கை என்பது நிலாவை போலத்தான். அதில் வளர்பிறையும் இருக்கும், தேய்பிறையும் இருக்கும். ஒரு நாள் அந்த நிலா இல்லாமலே கூட மறைந்து போகும். உன் வாழ்விலும் அப்படித்தான். ஒரு நாளைக்கு இன்பமும் ஒரு நாளைக்கு துன்பமும் மாறி மாறிதானே வரும் என்று யோசிக்கிறாய். அவற்றையும் நிறைமதியாய் அவற்றை பௌர்ணமியாய் மாற்றுவதற்காகத்தான் உன்னுடைய காலபைரவன் நான் இருக்கின்றேன். உருவமே இல்லாத பாறையை செதுக்கிக் கொண்டே இருந்தால் அது அழகான சிற்பமாக மாறிவிடுகிறது தானே. அப்படி இருக்கும் பொழுது அழகான உனக்காக கொடுத்த வாழ்க்கையை நீ முயற்சியாலும் நல்ல குணத்தோடும் மாற்ற நினைத்தால் நினைத்தபடி உனக்கான காரியங்களை செய்ய முடியும். அதே போல இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த உறவுகள் மீது எப்பொழுதும் அன்பை மட்டுமே செலுத்த வேண்டுமே தவிர அதிகாரத்தை செலுத்த வேண்டாம் என் செல்லமே. நீ செலுத்தக்கூடிய அதிகாரம் என்பது அந்த உறவு உன் மீது வைத்திருக்கும் விருப்பத்தை கூட வெறுப்பாக மாற்றிவிடும். உறவுகளை பிரித்துவிடக்கூடியது அல்லவா அதிகாரம். எப்பொழுதும் உறவுகள் மீது அன்பை மட்டுமே கொடுக்க வேண்டுமே தவிர பொறுமையையும் விட்டு கொடுத்தலை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர அனுசரித்து போவது மட்டுமே நன்மையாக இருக்குமே தவிர அதிகாரமும் அகந்தையும் கோபமும் சரியாக இருக்காது. அது உன் உறவை உன்னை விட்டு விலகும்படி செய்துவிடும். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படு. உன்னிடம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிம்மதி நாளை இல்லாமல் கூட போகலாம் அல்லவா?
அதனால் இன்று இருக்கக்கூடிய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு முயற்சி செய். உன் கண்களில் தெரியக்கூடிய காட்சிகளையும் காதில் கேட்கும் சொற்களையும் எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையற்றதை தூக்கி எறிந்துவிடு. துன்பமில்லாமல் வாழும்படி உனக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவதற்காக உன்னுடைய கால பைரவன் வந்துவிட்டேன். உன்னிடம் உன்னிடம் அருகில் இருக்கும் பொழுது அந்த உறவை வெறுத்துவிட்டு இல்லாத பொழுது அவர்களை நினைத்து வருந்துவதால் மீண்டும் அது திரும்ப வந்துவிடுமா என்ன? அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எதுவுமே உன் அருகில் இருக்கும் பொழுதே ரசிக்க பழகு. இழந்த பிறகு அதை நினைத்து வருந்துவதில் எதுவும் புரோஜனமில்லை. விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தவறே இல்லை. ஆனால் அதற்கான மரியாதை தெரிந்தவரிடம் தானே விட்டு கொடுக்க முடியும். உன்னுடைய அருமை பெருமை தெரியாதவர்களிடம் விட்டு கொடுத்து கொண்டும் இறங்கி போய் கொண்டும் இருந்தால் உன் மனம்தான் காயப்பட நேரும். எந்த மனிதர்களாக இருந்தாலும் உன்னை மதிப்பவர்களாக இருந்தால் மட்டும் விட்டு கொடுத்து போ. இல்லை என்றால் அவர்களை விட்டு விலகி போய்விடு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இப்பொழுது கஷ்டமாக இருக்கின்றதே என்று நினைத்து சோர்ந்து போகாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருப்பதால் தான் உனக்கு உதவி செய்வதற்காகத்தான் உன்னிடம் நான் இப்பொழுது வந்துள்ளேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை காப்பேன். உன் வாழ்க்கை முழுவதும் என்னிடமே கொடுத்துவிடு. இனிமேல் உன் வாழ்க்கை எப்பொழுதும் இன்பமாக இருக்கும்படி நான் செய்வேன். எல்லா விஷயங்களையும் செய்யும் பொழுதும் ஒரு முறை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பார் என்று சொன்னது உண்மைதான். ஆனால் நீ எப்பொழுதும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்நாள் முழுவதும் யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டியதாகிவிடும் என் செல்லமே. எதை பற்றி யோசிக்காமல் எல்லா பொறுப்புகளையும் எல்லா கஷ்டங்களையும் என்னிடம் விட்டுவிடு. நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் சரியாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை நம்பி வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒரு நாளும் கைவிட நினைக்காதே. அது உனக்கு துரோகத்திலும் பெரிய துரோகமாகும். இறந்த காலத்தை நீ நினைத்து கொண்டே இருந்தால் கடந்த காலத்தை பற்றி நினைத்து கொண்டே கண்ணீர் விடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். அதனால் மனம் வருத்தம் தானே அதிகமாகும். இனி நீ வாழக்கூடிய வாழ்க்கையை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். யாருக்கெல்லாம் நீ காலம் முழுக்க கஷ்டப்பட்டாயோ அவர்கள்தானே முதலில் உன் கழுத்தில் கத்தியை வைப்பார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். யாராக இருந்தாலும் அவர்களின் தகுதியை புரிந்து கொண்டு பேசி பழகு. பிடிவாதம் என்பது மனிதனை அழிக்கக்கூடிய விஷயம். மனிதனிடம் இருக்கும் அகங்காரத்தையும் பிடிவாதத்தையும் தூக்கி போட்டுவிட்டாலே வாழ்க்கை சிறப்பாக மாற்றுவதற்கான நல்வழியை நான் காட்டுவேன். நண்பனாக இருந்தாலும் சரி, துரோகி என்று தெரிந்துவிட்டால் அவர்களிடம் சற்றும் யோசிக்காமல் விலகிவிடு என் செல்லமே. அதுதான் உனக்கு நல்லது. நீ நீ தவமாய் காத்திருந்த விஷயம் உனக்கு கிடைக்கும் இந்த நல்ல சமயத்தில் நண்பனாக நினைத்து கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் உனக்கு துரோகம் இழைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். நீ தவமாய் காத்திருந்த விஷயங்களும் ஆசையாய் எதிர்பார்த்த விஷயங்களை தானாக உன்னை தேடி வந்து கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் எண்ணங்களில் நீ நினைத்த விஷயங்கள் நடக்க வேண்டுமானால் நல்ல எண்ணங்களை மட்டும் யோசிக்க கற்றுக்கொள். எதற்காகவும் அவசரப்படாதே. நீ நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்று நினைக்காதே என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையோடு இரு. எல்லாவற்றையும் காரணத்தோடு தான் நான் தள்ளி வைத்திருக்கிறேன். அதற்கு சரியான நேரம் வரும்பொழுது நிச்சயம் உனக்கு புரியும். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி செய்வதற்காகத்தான் இங்கு நான் பல அற்புதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பதை நான் முடிவு செய்துவிட்டேன் என் செல்லமே. சற்று பொறுமையாக இரு. இனிமையான நிகழ்வுகளும் உன் மனதிற்கு இனிமையை தரக்கூடிய நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் நடக்கத்தான் போகிறது. உன் மன வலியையெல்லாம் போக்கி உன் முகத்தில் புன்னகையை மலரச் செய்ய உனக்கு இனிமையான செய்தியை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இந்த நொடியை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகு தங்கமே. உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக நானே உன் வீடு தேடி ஓடி வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. எல்லாமே வெற்றிகளாக அமையப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்றை உன் வீட்டு கதவை தானாகவே வந்து தட்டப்போகிறது என் செல்லமே. என்னை வணங்குபவரின் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனையை நிச்சயம் சாதனையாக மாற்றியே தீருவேன். இதுதான் உறுதி என்று நீ புரிந்து கொள். உனக்கான நல்லதை நீ கேட்டபடியே நடக்கத்தான் போகிறது. இப்பொழுது கடலளவு துன்பம் வந்தாலும் அதை நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். அந்த கடலின் கரையிலேயே நான் உனக்காக காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறேன். எல்லாம் மாறும். உன்னை நான் நிச்சயம் கரை சேர்ப்பேன். சந்தோஷங்களையும் இன்பங்களையும் நீ போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். சுபம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.